தாராபுரத்தில் பெண்களுக்கு தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி. பெண்களுக்கு தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி சுமார் 120 பெண்கள் பயிற்சியில் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி வளாகத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவனம் இணைந்து தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி வகுப்பு நகராட்சி அலுவலகத்தில் சமுதாய அமைப்பாளர் திருமதி நந்தினி பிரியா தலைமையில் இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் தேசிய நகர்ப்புற உதவி திட்ட அலுவலர் பிரபாகரனின் அறிவுறுத்தலின்படி பயிற்சியாளர் தங்கவேல் ராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பயிற்சியானது 3 பேச்சுகளாக பிரித்து மொத்தம் 120 பெண்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த பயிற்சியில் பெண்கள் சுயமாக ஊதுபத்தி, பினாயில், சூடம், சோப்பாயில், ஊறுகாய், பல்பொடி, வடகம், மசாலா பொருட்கள், சிறுதானிய உருண்டைகள், நொறுக்கு தீனிகள் போன்றவற்றை தயாரிக்கவும், அதற்கு பெயர் சூட்டி லேபிள் உருவாக்குதல், உணவுத்துறையில் எப்படி பதிவு செய்வது போன்று விளக்கமாகவும் எளிதாகவும் பயிற்சி வழங்கினர். இதில் தாராபுரம் நகராட்சி, கரையூர், சின்னக்கம்பாளையம், ருத்ராவதி, காளிப்பாளையம், குத்துப்பாளையம், மூலனூர், கன்னிவாடி போன்ற கிராமத்தை சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டனர். பயிற்சியின் இறுதி நாளன்று கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் சான்றிதழ்களும் பொருட்களும் வழங்கப்படும் என்று கூறினர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்க உதவி திட்ட அலுவலர் மகளிர் திட்டம் நன்றியுரை கூறினார். மேலும் பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு தமிழக அரசு கருணை மலர்கள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது.
ரைட். ஸோ இப்போ லோகோ தயாரிச்சிட்டீங்க, அப்படிதானே? அந்த இட்லி தோசை மாவுக்கு அவங்க வச்ச பிராண்ட் நேம் தான் இட்டு. இட்டுனா இட்லி தோசை, அவ்வளோதான். எப்படி சிம்பிளா. சரி, எத்தனை பேர்த்துக்கு எம்டிஆர்னா என்னன்னு தெரியும்? எம்டிஆர் குலாப் ஜாமுன் பவுடர் வருஷம் வருஷம் வாங்குறீங்க இல்லையா? எம்டிஆரோட எக்ஸ்பென்ஷன் என்ன? கூட அடிச்சு காமிக்கிறேன். வரலினா வருத்தப்படாதீங்க, ஆனா உங்களுக்கு லைவா காமிச்சிருக்கல. சீரியஸா சொல்றேன், இங்க பாருங்க, உங்க தொழிலுக்கே நீங்க தான் முதன்மையான ஆளு, நீங்க தான் ஓனரு. உங்க உருவத்தை போடுறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்படிதான் நான் என்னோட எல்லா போஸ்டருக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட கீழே அவங்க ஃபோன் நம்பர், அவ்வளோதான், போஸ்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ண முடியும். இது வந்து ஆக்சுவலாக வீடியோ. நீங்க இது வீடியோவா பண்ணாதான் அந்த வரியெல்லாம் வச்சிருக்கேன்.
என்னது இது? என்னது? நிறுவனத்தினுடைய பெயர். இப்போ டேக்லைன் செட் பண்ணணும். ஸோ டேக்லைனில் என்ன சார், நான் என்ன பண்ணுறேன், நானே கிரியேட் பண்ணிட்டேன். அடுத்தது பாருங்க, நிறையா போஸ்டர்ஸ் இந்த மாதிரி கேன்வால பண்ணியிருக்கிறதோட இன்னொரு வெப்சைட் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அந்த வெப்சைட் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. 7,50,000 ரூபாய்க்கு பக்கமாக மிச்சம் பண்ணியிருக்கேன். மை வால் கண்டினியூஸாக அடிக்கணும். postermywall.com இதை அடிச்சு காமிச்சேன்.